வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்காக இன்றைய செய்தியாளர் ஈஸ்வரன். வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி அளவில் ஆற்காடு நகரத்தில் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பு தற்போது. அலுவலக திறப்பு விழாவை சிறப்புடன் அழைத்து மகிழ்கின்றார் கராத்தே ஆதில் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற புதிய ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆற்காடு நகரத்தில் கலையூர் ரோடு திரு எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் பக்கத்தில் புத்தம்புது பொலிவுடன் ஹியூமன் ரைட்ஸ் ஆன்டி கரப்ஷன், அதாவது மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்றம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற உள்ளது.
அந்த திரு S R P Benz Pandian complex பக்கத்தில்.
இதில் சமூக ஆர்வலர்கள் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை வழங்கி சிறப்பித்து தருமாறு அன்புடன் அழைத்து மகிழ்கின்றேன். உங்கள் கராத்தே எம்பி ஆதில். நன்றி, வணக்கம்.